அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும் நான் தான் அதிமுக பத்தி பேசாம இருக்கேன் ஆனாலும் அமித்ஷா ஜி அவர்கள் நான் கொடுத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிக்கிறேன் திரும்ப நேரம் ஆகுங்க ரெண்டு நிமிஷம் போதுமே நான் கொடுத்த வார்த்தைக்காக அமைதியாக இருக்கின்ற ஒரு வார்த்தையை கொடுத்திருக்க அதுக்காக அமைதியா இருக்கணும் என்னை பொறுத்தவரை எல்லோருக்குமே ஒரு லட்சுமண் ரேகா இருக்கு எல்லோருக்குமே ஒரு எல்லை இருக்கு

அதற்கான நேரமும் காலமும் இன்னும் இருப்பதாக நான் பார்க்கின்றேன் நேற்று நம்முடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவனுடைய நினைவிடத்தில் கோவில்ல பல அரசியல் சம்பவங்களை நாம் பார்த்தோம் யார் வந்தார்கள் யார் போனார்கள் யார் என்ன பேசினாங்க அதற்கெல்லாம் பதிலடி என்ன கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாமே நாம பார்த்தோம் ஆனால் என்னை பொறுத்தவரை நானும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றேன் காரணம் அமித்ஷா அவர்கள் திரு மோடி அவர்கள் ஒரு தூய அரசியலை கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு தான் கட்சியில் இணைந்து பயணம் செய்து வேலையை விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை கட்சியில தொண்டனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அதற்கு இன்னும் காலம் இருக்கிறது அந்த காலத்துக்குள்ள நிச்சயமாக தமிழ்நாட்டுல ஒரு நல்ல அரசியலை கொடுப்பதற்கான ஒரு கூட்டணி அமையும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு ஒரு தொண்டனாக வேலையை நான் செய்யறேன் இன்னைக்கு யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது யார் எப்படி இருக்கணும் என்கின்ற கருத்தை சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை நான் ஒரு சாதாரண தொண்டனா இருக்கேன் பிடிச்சிருந்தா இருக்க போறேன் பிடிக்கலீங்கன்னா கிளம்ப போறேன் அவ்வளவுதாங்க ஏன் வேலைய பாத்துட்டு விவசாயம் பாத்துட்டு இருக்க போறேன் அதனால நேரம் வரும்பொழுது கட்டாயமாக நிச்சயமாக நான் பேசுவேன் ஆனா அரசியல் கட்சியில யாருமே கண்ணு வச்சு அரசியல் கட்சியில் இருக்க வைக்க முடியாதுங்கண்ணா இதெல்லாம் வாலன்ட்ரி மெக்கானிசம் எங்களுடைய கை காச செலவு பண்ணி நாங்க அரசியல் இருக்கோம் எங்கள சொல் பர்ஸ்ட் கேள்வி கேட்டீங்க கேள்வி கேட்டிங்க பதில் சொல்றதுக்கு வெயிட் பண்ணனும் எல்லாருமே இங்க வந்து பப்ளிக்காக வேலை பார்க்கறோம் பிடித்தவரை பப்ளிக்காக வேலை பார்க்க போறோம் அரசியல் கட்சியில் இருந்து இல்ல நம்ம வேற வேலை செய்யணும் அப்படின்னா அதை சமூக ஆர்வலராக சமூக இயக்கமாக மாற்றி அதே வேலையை பப்ளிக் செய்ய போறோம் அதான் அம்மா அவங்க கேட்ட கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லிட்ட சுத்தி வளைச்சு இந்த கூட்டணி எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் எப்பவுமே நேரா பேசுறாள் எப்பவுமே பின்னாடி இருந்து நான் பேச மாட்டேன் இன்னும் நான் காத்திருப்பதற்கு தயார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக பொறுத்திருப்போம் பார்ப்போம் என்ன நடக்கும் என்று அடுத்த சில மாதங்கள் கவனிப்போம் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒற்றை கருத்துல நிறைய பேர் ரிஸ்க் எடுத்திருக்கோம் நான் இல்லை எத்தனையோ பேர் நான் ட்ரெடிஷ்னல் பொலிட்டீஷியன் கிடையாது மாத்தி மாத்தி பேசுறதுக்கு மக்கள் அதை அதை எங்கிட்ட எதிர்பார்த்தாங்கன்னா சாரி நான் இருபது வயசுல கரவேட்டி கட்டிட்டேன் இருபத்தஞ்சு வயசுலேயே பூத் தலைவர் ஆயிட்டேன் முப்பது வயசுலேயே தலைவர் ஆயிட்டேன் அறுபது வயசு வரைக்கும் இருப்பேன் அந்த மாதிரி அரசியல் இல்லை நான் முப்பத்தஞ்சு வயசுல வந்தேங்க வேற இடத்துல இருந்து வந்த அரசியலுக்கு ஆனா எனக்கு மாத்தி பேச எல்லாம் தெரியாது சபநாகரீகம் எல்லாம் தெரியாது இடத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் பேச தெரியாது இப்போதைக்கு வேலையை பாக்குறேன் பத்திரிகை நண்பர்களை பார்க்கும் என் கருத்தை சொல்றேன் இன்னும் பொறுத்திருங்கள் சரியான நேரத்துல நான் பேசுறேன் பதவி எதுக்கு நான் போடணும் பதவி எல்லாம் வெங்காயம் மாதிரி நான் சொல்றேன் அதை உரிச்சிங்கன்னா ஒண்ணுமே இருக்காது என்ன பதவி போடுவாங்க அண்ணா ஒரு நிமிஷம் என்ன பதவி போடுவாங்க என்ன அண்ணா எனக்கு தமிழ்நாடு தமிழ்நாட்டுல சுத்தமான அரசியல் நேர்மையான அரசியல் இதுக்கு என்ன பதவி வேணும் மகாத்மா காந்தி பல பதவியில் இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஒரே வருஷம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா ஒரே வருஷம் இருந்தார் பதவி இருந்தா தான் வேலை செய்ய முடியுமான வண்டியில கொடி மாட்டிக்கிட்டு தரவேட்டி கட்டிக்கிட்டு பதவி கொடுத்து லெட்டர் பேட் அந்த மாதிரி போடுற ஆட்கள் கிடையாது நான் பதவியில் இருந்த பொழுதே சொன்னது பதவிங்கிறது வெங்காயம் என்னை பொறுத்தவரை சுத்தமான நேர்மையான உங்களுக்கு காலம் போயிட்டு இருக்கு எனக்கு காலம் வருஷம் இருக்கு தடி வச்சுதான் நீங்கள் நான் நடக்கணும் வயது இருக்கும் பொழுது நரம்பு சரியாக இருக்கும் பொழுது அதெல்லாம் பேச முடியும் அறுபது வயசு அந்த மாதிரி இருக்க முடியாது ஊழல் பண்ணாரு பண்ணாரு லாரி அதனால இப்போதைக்கு அதை பேசுறேன் மாற்றம் நடக்கும் என்று நம்புகின்றேன் அதற்காக காத்திருப்பதற்கு தயாராகவும் இருக்கின்றேன் அரசியல் பாருங்க முதல் தலைமுறை என்னுடைய குடும்பம் விவசாயி எந்த பேக்கப்பும் ஒரு தனி எல்லாம் தொடங்கி நடத்த முடியும் நினைக்கிறீங்களா அதனால் எனக்கு என்னுடைய உயரம் தெரியும் எனக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இம்மியளவு கூட குறையாது குறையவில்லை எப்படி பயணம் செய்ய வேண்டும் எனக்கு தெரியும் ஆனால் நான் ஒரு முதல் தலைமுறை அரசியல்வாதியாக விவசாயியாக நான் மாற்றத்திற்காக தொடர்ந்து போராடுறேன் சில நேரம் என்னுடைய மனசாட்சிக்கு எதிராகவும் நான் பேசுறேன் மனசாட்சி ஒன்னு சொல்லுது வாய் ஒன்னு சொல்றேன் காரணம் தலைவர்கள் சொல்றாங்க தலைவர்களுக்காக சபை மரியாதைக்காக சபை நாகரீகத்துக்காக சில இடத்துல பேச வேண்டி இருக்கு இருந்தும் சில விஷயத்தை பொறித்துக் கொள்ள முடியாது பொறுத்திருந்து பார்ப்போம் நல்லது நடக்கும்